ஜெர்மனியோட ஒலாஃப் ஸ்கால்ஸ் அவர்கள் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் கிட்ட பேசினது. பத்தாததுக்கு அதுக்கு ஒரு சில நாட்கள் முன்னாடி ஜெர்மனியோட எதிர்க்கட்சி தலைவர் உக்ரைனோட போரை இருபத்தி நாலு மணி நேரத்துல எங்களால நிறுத்த முடியும், ரஷ்யா கிட்ட என்ன சும்மா நீங்க அமைதி பேச்சுவார்த்தைலாம் நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க, மிசைல கொடுப்பேன், ரஷ்யாவை அடிப்பேன், உக்ரைனை ஜெயிக்க வைப்பேன், ரஷ்யா உக்ரைன் போரை முடிப்பேன், அதுவும் இருபத்தி நாலு மணி நேரத்துல இதான் பண்ணுவேன்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை விடுத்த அடுத்த ஒரு சில நாட்கள்ல biggest ever missile attack Russia Ukraine போர்ல கடந்த மாதங்கள்ல இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரோன் அண்ட் மிசைல் அட்டாக்கை இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அதுலயும் நேரடியா ரஷ்யாவோட கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைலும் பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் ஒன்று ஒன்று எங்கேஜ் பண்ணியிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். சும்மா இருந்த ரஷ்யாவை சீண்டி விட்ட கதையா உக்ரைனை போட்டு இன்னைக்கு ஒரு வழி ஆக்கியிருக்காங்க. எண்பது சதவீத உக்ரைனோட பகுதிகளில் இன்னைக்கு மின்தடையானது இந்த ஒரு ஸ்ட்ரைக்னால ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களாக்கி Tamil Pokkisham TP Trendings. November பதினேழாம் தேதி உக்ரைன் அவங்க பொழுது விடிஞ்சப்போ ஒரு நல்ல நாளாக அவங்களுக்கு பிறக்கல. காரணம், ஒரு இருநூறுக்கும் அதிகமான ஏவுகணைகள், ட்ரோன்ஸ், க்ரூஸ் மிசைல், ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள்னு ஒரு கம்பைன்ட் கோஆர்டினேட்டட் ஸ்ட்ரைக்கை ரஷ்யா உக்ரைன் மேலே பண்ணியிருக்காங்க. உக்ரைனோட ஒடிசா, கீவ், கார்கிவ், ஜாப்ரோசிஷியா இந்த மாதிரி பதினெட்டுக்கும் அதிகமான மாகாணங்கள்ன்றது ரஷ்யாவோட இந்த ஒரு ஏர் ஸ்ட்ரைக்குக்கு இரையாகிருக்குன்னு சொல்லலாம். ரஷ்யா இவங்களோட இந்த மிசைல் ஸ்ட்ரைக்கை டியூ நைன்டி ஃபைவ் பாம்பர்ஸ் மூலியமாகவும் டியூ ஒன் சிக்ஸ்டி பாம்பர்ஸை வச்சும் MiG thirty one, S U thirty five இன்னும் பல வகையான விமானங்கள், மிக் விமானங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக்கை இந்த உக்ரைனோட பொசிஷன்ஸ் மேலே பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு அட்டாக்ல இருநூறுக்கும் அதிகமான ஏரியல் ஆப்ஜெக்ட்ஸ் உக்ரைனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள என்ட்ராச்சு. அதுல நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான டார்கெட்ஸை இன்க்ளூடிங் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை நாங்க டிஃபெண்ட் பண்ணிட்டோம். உக்ரைனுக்கு இதனால மேஜரா எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்னு அபிஷியலா உக்ரைன் அவங்களோட ஒரு ப்ரெஸ் ரிலீஸ்ல இல்ல ப்ரெஸ் நோட்ல சொல்லியிருக்காங்க. இதனால இந்த ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணதுனால உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு டேமேஜ் ஏற்பட்டிருக்கு, அதுவும் எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம ரஷ்யா இந்த ஒரு அட்டாக்கை உக்ரைனுக்குள்ள பண்ணியிருக்காங்க, கீவ் பகுதிகளை தவிர்த்து. ஏன்னா கீவ்ன்ற இடத்துல மட்டும்தான் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட நெட்வொர்க்ன்றது அதிகமாக எங்கேஜ் ஆகியிருக்கு. மற்ற எந்த ஒரு பகுதியிலையும் உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மோஸ்டா ஆக்டிவேட் ஆனதா எந்த ஒரு டேட்டா பேஸ்ல இருந்தும் நமக்கு தகவலானது கிடைக்கல. இப்படி ஒரு அட்டாக்கை ரஷ்யா பண்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா பொதுவாக இந்த மாதிரி ஒரு மிசைல் பேரேஜ்ன்றது உக்ரைன் மேல எப்போ நடத்தப்படும்னா, ஏதாவது ஒரு சம்பவத்தை ரஷ்யாக்குள்ள உக்ரைன் பண்ணுவாங்க. மாஸ்கோவை டார்கெட் பண்றது இல்லை ஏதாச்சும் ஒரு ஆயில் ரெஃபைனரிஸை மேஜரா அடிக்கிற சமயத்தில் தான் திரும்ப ரஷ்யா ரிவெஞ்ச் அட்டாக்கு இந்த மாதிரி பண்ணுவாங்க. மற்ற டைம்ல நார்மலான மிசைல் அட்டாக் மாதிரி தான் நடக்கும். இந்த இருநூறு ஏரியல் ப்ரொஜெக்டைல்ஸ் உக்ரைனுக்குள்ள நுழையிறது, அதுவும் உக்ரைன் எதுவும் பண்ணாம ரஷ்யா அடிக்கிறதுன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதுதான் முதல் முறையாக நடந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு நாள் ரிவெஞ்ச் அட்டாக்ல தான் ரஷ்யா இவ்வளோ பெரிய ஒரு மிசைல் பேரேஜ் உள்ள நடத்துவாங்க. சரி, இந்த அட்டாக் எல்லாம் இப்போ நடந்து முடிஞ்சிருச்சு. எத்தனை இடத்துல இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கலாம்? ஏன்னா நூத்தி நாற்பதுக்கும் அதிகமான ப்ரொஜெக்டைல்ஸ் உள்ள வந்ததுல ட்ரோன்ஸா இருக்கட்டும், இல்ல ஏவுகணைகளா இருக்கட்டும், இதை நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆனா ரியாலிட்டியில இந்த மாதிரி நடந்திருக்கா? ஏன்னா இதுல ரஷ்யா யூட்டிலைஸ் பண்ணிருக்க மிசைல் எல்லாம் பார்த்தோன்னா K H one zero one cruise missile, அது பத்தாததுக்கு கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல், அது கூடவே சேர்த்து ஷாஹித் ட்ரோன்ஸ், இன்னும் பல வகையான ஏவுகணைகளை ஏர் லான்ச் வெர்ஷன் ஏவுகணைகளை இந்த ஒரு அட்டாக்ல யூட்டிலைஸ் பண்ணிருக்காங்க. உக்ரைனோட வார் பிளாகர்ஸ் கிட்ட இருந்தும் இல்ல உக்ரைனோட ஆர்டினரி நார்மலான மனிதர்கள் கிட்ட இருந்தும் நிறைய இந்த K H one zero one missiles பறக்கிற வீடியோஸ் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் அனலைஸ் பண்ணி பார்க்குறப்போ அட்லீஸ்ட் முப்பது ஏவுகணைகள் வரைக்கும், ஏன்னா இது எல்லாமே டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ்ல இருந்து கிடைச்சிருக்கு, அதனால தான் நான் சொல்றேன் மேபி ஒரு முப்பது ஏவுகணைகள் வரைக்கும் ரஷ்யா இந்த அட்டாக்ல யூட்டிலைஸ் பண்ணிருக்கலாம்னு சொல்லிட்டு. இம்பாக்டை பொறுத்த வரைக்கும் எழுபதுக்கும் அதிகமான இடங்கள்ல இந்த வெடிப்பானது ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு, கீவ் பகுதிகளையும் சேர்த்து. நான் இந்த ரேடார் சிஸ்டமோட அந்த ஆக்டிவிட்டிஸை பொறுத்த வரைக்கும், இல்லை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட அந்த ஆக்டிவிட்டிஸை பொறுத்த வரைக்கும் தலைநகரை தாண்டி எந்த இடத்துலையும் பெருசாக இதோட இம்பாக்ட் தெரியல. ஏன்னா எந்த இடத்துலையும் ரேடார் சிஸ்டம் ஆனது எங்கேஜ் ஆன மாதிரி தெரியலன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணங்கள் என்னன்னா, ஒடிசாவிலையும் இந்த ஸ்ட்ரைக் ஆனது நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கார்கிவ் இந்த குப்பியான்ஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாஸ்லையும் இந்த எக்ஸ்ப்ளோஷன் ஆனது உணரப்பட்டிருக்கு. ஆனால் இது எந்த இடத்துலையும் மிட்கோர்ஸ் இன்டர்செப்ஷனோ இல்லை வேற ஏதாச்சும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் போயிட்டு எதிரியோட ஏவுகணைகளை சுட்டு வீழ்த்தி அதோட டெப்ரிஸ் உதிரி பாகங்கள் கீழே விழுகிற மாதிரி இது வரைக்கும் நமக்கு எந்த ஒரு ஃபுட்டேஜும் கிடைக்கல. இல்லை இன்னமும் உக்ரைனோட மீடியாஸ் எந்த ஒரு கிளைமையும் வைக்கல. ஆக்சுவலாக ரஷ்யாவுக்கு உக்ரைனுக்கும் நடுவில் இப்படி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கப்போ ஃபர்ஸ்ட் அந்த கிளைமை வைக்கிறதே உக்ரைனோட மீடியாஸ் தான் இருப்பாங்க. இத்தனை இடத்துல இத்தனை ஏவுகணைகள் வந்திருக்கு, இந்த இடத்துல இவ்வளோ இவ்வளோ ஏவுகணைகளை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணியிருக்கோம், இத்தனை இடங்கள்ல நாங்கள் எங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு கிளைம்ன்றது அவங்க கிட்ட வரல. ஸோ இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு, இத்தனை இடத்துல எக்ஸ்ப்ளோஷன்ஸ் ஆனது உணரப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான சம்பவம் தலைநகரத்துக்கு பக்கத்தில் தான் நடந்திருக்கு. அதுதான் கின்சால் விசஸ் பேட்ரியாட் என்ற பேட்டில் இந்த இடத்துல அரங்கேறி இருக்குன்னு சொல்லலாம். இதில் ரஷ்யா பயன்படுத்தியிருக்க ஏவுகணைகளோட அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தனாலே நமக்கு தெரியும். கருங்கடல்ல இருந்து லான்ச் பண்ணப்பட்ட Kalibr cruise missile, T U ninety ஃபைவ்ல இருந்து லான்ச் பண்ணப்பட்ட K H one zero one இல்லை டபுள் ஃபைவ் க்ரூஸ் மிசைல், அதோட சேர்த்து சி ஆஃப் அசோவ்ல இருந்து லான்ச் பண்ணப்பட்ட K H fifty nine cruise missile, K H twenty two, K H இருபத்தி ரெண்டு சூப்பர்சானிக் க்ரூஸ் மிசைல், நாலு T U twenty two M three பாம்பர்ஸ்ல இருந்து இந்த இடத்துல ரஷ்யாவில் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் பத்தாதுன்னு nine M seven two three O T R K ballistic மிசைல்ஸும் இதனால் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இது கூடவே சேர்த்து எஸ் த்ரீ ஹண்ட்ரடோட இன்டர்செப்டார் மிசைல்ஸை இப்போதைக்கு லேண்ட் அட்டாக்காக பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதையும் ஏவுனது கின்சால் ஹைப்பர்சோனிக் மிசைல். இந்த மாதிரி பல ஏவுகணைகளை சேர்த்து வச்சு ஒரு கம்பைன்ட் அட்டாக்கை உக்ரைன் மேல பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த மெயின் பேட்டிலுக்கு வருவோம்.
பேட்ரியாட் விசஸ் கின்சால் இந்த ஒரு டாபிக் நம்ம எடுக்கிறது இல்லை இதை பற்றி பேசுறதுன்றது ஒரு புது விஷயம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உக்ரைன் வந்து இந்த பேட்ரியாட் சிஸ்டம்ஸை வாங்கினதுக்கப்புறம் கின்சால் ஹைப்பர்சானிக் ஏவுகணையால் எங்களோட பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை ஒன்றுமே பண்ண முடியாது, பேட்ரியாட் வந்து கின்சாலை இன்டர்செப்ட் பண்ணிடும், இல்லைனா பேட்ரியாட் வந்து இந்த மாதிரி ஏவுகணைகளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடும் சொல்லிட்டு உக்ரைன் பல கிளைம்ஸை வச்சுருந்தாங்க. எல்லாமே ஒரு நாள் வரைக்கும் தான். எனக்கு தெரியுமா, நேரடியாக ஒரு சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் கின்சாலால் அழிக்கப்பட்டுச்சு. அதோட ஃபுட்டேஜும் உக்ரைனாலேயே ஷேர் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் அது ஒரு ஃபால்ஸ் கிளைமாக வச்சுருந்தாங்க. இது வந்து ரஷ்யாக்குள்ளே நடந்த சம்பவம், இதை வந்து உக்ரைனுக்குள்ளே பயன்படுத்திட்டு இருக்க மாதிரி இல்லை உக்ரைன்ல இருந்து எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜ் மாதிரி காமிக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஃபேக்ட் செக்கர்ஸால ஒரு விஷயமானது வெளியில் கொண்டு வரப்படுது. இது ரஷ்யாக்குள்ளே எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜில் உக்ரைனுக்குள்ளே எடுக்கப்பட்டது. அந்த இடத்துல அடிச்சது ரஷ்யாவோட ஹைப்பர்சானிக் மிசைல், அழிஞ்சது Patriot surface to air missile சிஸ்டம்னு. அதோட ஒரு லான்ச்சர் அந்த இடத்துல கம்ப்ளீட்டாக டிஸ்ட்ராய் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது இதுதான் முதல் தடவைன்றது கிடையாது. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, கின்சால் ஏவுகணைகள் மூணுக்கும் அதிகமாக உக்ரைனோட தலைநகர் கீவை நோக்கி செலுத்தப்பட்டிருக்கு. இப்படி உள்ள வரக்கூடிய இந்த ஏவுகணைகளை கம்பைன்டு ரேடார் நெட்வொர்க் மூலியமா உக்ரைன் ஆல்ரெடி கண்காணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, ரஷ்யாவோட ஏர்பேசஸ்ல இருந்து விமானங்கள் கிளம்புறதுல இருந்து எப்பெல்லாம் இந்த மிக் வகை விமானங்கள் ரஷ்யாவில இருந்து கிளம்புதோ அப்போவே உக்ரைனானது ஃபுல் அலர்ட்குள்ள கொண்டு வரப்படும். ஏன்னா அந்த விமானங்கள்ல இருந்து தான் இந்த ஏர் லான்ச்டு ஹைப்பர்சானிக் மிசைலை ரஷ்யா லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நேட்டோவோட சேட்டலைட்ஸும் சரி, இல்லை நேட்டோவோட ரேடார் நெட்வொர்க்ஸும் சரி, இருபத்தி நாலு மணி நேரமும் இதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி கண்காணிச்சிட்டு இருக்கப்போ உள்ள வரக்கூடிய அந்த ஏவுகணை எந்த இடத்துல லான்ச் ஆகுது, எந்த இடத்துல அந்த விமானங்கள் திரும்ப போகுதுன்ற அந்த தகவல் முதற்கொண்டு உக்ரைனுக்கு ஷேர் பண்ணப்படும். இந்த ரேடார் நெட்வொர்க்ஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இல்லை கிடைக்கக்கூடிய இந்த குவார்டினேட்ஸை வச்சுட்டு உக்ரைன் உள்ள வரக்கூடிய அந்த த்ரெட்டை ட்ராக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் மற்ற ஏவுகணைகளை ட்ராக் பண்ணுற மாதிரி இந்த கின்சால் ஏவுகணையை ட்ராக் பண்ணுறதுன்றது அந்த அளவுக்கு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அதோட ஹை ஸ்பீட் அண்ட் மெனூவரபிலிட்டி காரணமாக அதை ட்ராக் பண்ணாலும் அதை இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய அந்த சான்சஸ்ன்றது ரொம்ப கம்மி தான். அதே சினாரியோ தான் இந்த இடத்துலையும் நடந்திருக்கு. ஆனால் இதில் உக்ரைனோட சைடு இல்லை அவங்க சைடு கிளைம்ல என்ன வச்சிருக்காங்கன்னா, மூணு கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸையும் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னொரு பக்கம் ரஷ்யாவோட கிளைமை பார்த்தோன்னா மூணு கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல்ஸும் அதோட டார்கெட்டை போயிட்டு எதை அதுக்கு டார்கெட்டாக கொடுத்தாங்களோ அந்த இடத்த நியூட்ரலைஸ் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சப்போர்ட்டிங் எவிடன்ஸ் ரெண்டு சைட்லையுமே கொடுக்கல. அங்கங்கே எக்ஸ்ப்ளோஷன் ஏற்பட்ட அந்த இமேஜஸ் ஷேர் பண்ணப்படுதே தவிர அது எந்த ஏவுகணையால் ஏற்படுத்தப்பட்டுச்சுன்றது அங்கே கிடைக்கக்கூடிய அந்த டெப்ரிஸ் உதிரிபாகங்களை வச்சு மட்டும்தான் நமக்கு தெரிய வரும். இப்போதைக்கு அந்த மாதிரி எந்த ஒரு சப்போர்ட்டிங் எவிடன்ஸும் இல்லைனால உக்ரைன் சொன்னதையும் நம்மளால் ஏற்றுக்க முடியாது, ரஷ்யா சொன்னதையும் நம்மளால் இந்த இடத்துல ஏற்றுக்க முடியாது. ஆனால் ஒரு ஃபேக்டை பார்த்தோன்னா, பேட்ரியாட் என்னதான் advanced surface to air missile சிஸ்டமாக இருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் the time கின்சாலுக்கு எதிராக அது ஃபெயில் ஆகியிருக்கு. இப்போ நீங்கள் உலகத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு போர் எடுத்து பார்த்தாலும் இஸ்ரேல் பக்கமே போவோமே, அந்த இடத்துல நார்மலாக ஹெஸ்புல்லா கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ராக்கெட்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கும் இல்லை ஹெஸ்புல்லாவால் ஃபயர் பண்ணப்படக்கூடிய இல்லை ஹவுதிஸால் ஃபயர் பண்ணக்கூடிய அந்த மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்குமே இஸ்ரேல் கொஞ்சம் திணறிட்டு இருக்காங்க. சில சமயங்களில் ஹவுதிஸ் ஃபயர் பண்ண மிசைல் அவங்க ட்ராக் கூட பண்ண முடியாமல் போன சினாரியோஸ் எல்லாம் இருக்குது. இந்த நிலமையில உக்ரைனுக்குள்ள வச்சு பன்னெண்டு ஹைப்பர்சானிக் ஏவுகணை வந்தால் பன்னெண்டையும் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம், அஞ்சு ஹைப்பர்சானிக் மிசைல் வந்தால் அதையும் நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணிட்டோம்னு உக்ரைன் வைக்கக்கூடிய கிளைம் எல்லாமே இந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு வாதத்திற்காக மட்டும்தான் வைக்கப்படுற மாதிரி தெரியுது. மற்றபடி அதுக்கு எவிடன்ஸாக கொடுக்குற மாதிரி இப்போ வரைக்கும் அவங்க கிட்ட சாலிடான எவிடன்ஸ் ஒன்று கிடையாது. இப்போ உடனே நீங்கள் எல்லாம் சொல்லுவீங்க, ஒரு பழைய இமேஜ் எடுத்து காமிச்சிங்க பாரு, இதுதான் கின்சால் ஹைப்பர்சானிக் மிசைல், இதை பாரு air defence system inter intercept பண்ண அந்த மார்க் கூட இருக்கு, இதுதான் பெரிய எவிடன்ஸ்னு. ஒரே ஒரு விஷயம் தான், உள்ள வரக்கூடிய ஏவுகணையானது பல ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் வரும். சத்தத்தோட வேகத்தை விட இத்தனை மடங்கு வேகத்தில் வரப்போ அதை இன்டர்செப்ட் பண்ணணும்னா நார்மலாக ஒரு கல்லை தூக்கி போட்டு இன்னொரு கல்லை வச்சு அதை அடித்தாலே ரெண்டு கல்லில் ஏதாச்சும் ஒன்று உடஞ்சிரும். இதில் ரெண்டு ஏவுகணைகள் பல ஆயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் வர ஏவுகணைகள் ஒன்றோட ஒன்று மோதுச்சுன்னா அது இம்பாக்ட் இந்த அளவுக்கு தான் இருக்குமா? அது வந்து வேற ஏதோ ஒரு மிசைல் எடுத்து உக்ரைன் அந்த இடத்துல காமிச்சாங்க, அது ஒரு எவிடன்ஸே கிடையாது. இன்னைய வரைக்கும் நீங்கள் அதை எவிடன்ஸ் நம்பியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை மாற்றிக்கோங்க, அது ப்ராப்பரான ஒரு எவிடன்ஸ் கிடையாது. இந்த சமயத்தில் இந்த மாதிரி ரஷ்யா உக்ரைன் போரில் இப்படி பல ட்விஸ்ட் நடந்துட்டு இருக்கப்போ போலாந்தோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே ஏதாச்சும் ஏவுகணைகள் வந்தால் சுட்டு வீழ்த்தணும், இல்லை ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் ஏதாச்சும் உள்ளே வந்தால் அதை உடனடியாக நியூட்ரலைஸ் பண்ணணும்னு போலாந்தோட எஃப் சிக்ஸ்டீன்ஸும் அவங்ககிட்ட சில மிக் விமானங்கள் இருக்குது. அது எல்லாம் ஹை அலர்ட்டில் வைக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் பார்டர் பகுதியில் உக்ரைனுக்கும் போலாந்துக்கும் இருக்கக்கூடிய பார்டரில் அதிகமான பேட்ரோலில் இப்போ ஈடுபட ஆரம்பிச்சிருக்கு. ஜெர்மனி பண்ண இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ரஷ்யா உக்ரைன் போரில் ரொம்பவே பெரிய மாற்றங்கள் நடந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் இந்த போர் நிற்கிறதுக்குள்ள ரஷ்யா என்ன பண்ண போகிறாங்கன்றது இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வியாக நமக்கு இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு இதை பற்றி என்ன தோணுதுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பேட்ரியாட் வர்சஸ் கின்சால் இந்த பேட்டில் யார் வின் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கான காரணத்தையும் முடிஞ்சால் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.